துளாராசி என்பவர்களுக்கு 2025 பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்? அந்த சுக்கிரன் வீட்டில் குரு பகவான், குரு வீட்டில் சுக்கிர பகவான். அதனால் ரெண்டு பேரும் பரிவர்த்தனை பெறுறாங்க, பயந்துக்க வேண்டாம். அஷ்டம குருனால ஏதாவது சிக்கலாக ஏற்கனவே நமக்கு வந்து 8-10 மாதமாகவே இருக்குது, அஷ்டம குரு தான் இருக்குது. ஏன்னா அஷ்டம குருவாக இருக்கிறவர் 6ல் அஷ்டமாதிபதி 6ல் போகிறது, இரண்டு பேருமே ஃபைனான்ஸ் அதிபதி, குருவும் சுக்கிரனும் ஃபைனான்ஸ் அதிபதி. அப்போ பொருளுக்கான அதிபதியாக இருக்கிற காரணத்தினால அவங்களுக்கான அந்த மாதிரியான சின்ன சின்ன இடையூறுகளை தர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பணம் போய் லம்சம் முடங்கிடும். அந்த முடங்கிடுச்சு அப்படின்னா அந்த பணத்துலேருந்து நம்ம வெளியே வரணும்ல, அதில் இருக்கக்கூடிய காலதாமதம் நீங்கள் சந்திச்சே ஆகணும். துளாராசியை பொறுத்தளவில் சுக்கிரன் அனுகூலம் இல்லை. 6ல் சுக்கிரன் போகலாமா? 6ல் ஏன்னா சுபகிரகங்கள் 6ல் போகிறது அவ்வளோ விசேஷம் இல்லை. குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் போகிறது அவ்வளோ விசேஷம் இல்லை. சரி, இப்போ என்ன தான் பண்ணலாம்? ஒன்றுமே பண்ணல, ஆஸ் யூஷுவல். இப்போ வந்து குரு பகவான் சாதாரணமாக வந்துட்டே இருக்கார், ஒன்றும் குறையில்லை. அப்போ தைரியங்கள் மறையும், சிந்தனைகள் நமக்கு அந்த அளவுக்கு இருக்காது. அப்போ நம்ம எடுக்கிற முடிவுகள் தவறாக போய் நிற்கும். அதனால் யோசிங்க, திட்டமிடுங்க அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் உண்மை. இதை யதார்த்தமாக மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீங்க. மன அழுத்தம் உங்களுக்கு பல நோய்களை தரும். அதனால் அதெல்லாம் அந்த பிப்ரவரியில் தவிர்த்துருங்க. வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேர்கள் அனைவருக்கும் 2025 பிப்ரவரி மாதம் எவ்வாறாக 12 ராசிகளுக்கும் பலன் அமைகிறதுன்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்பாக பிப்ரவரி மாதம் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழக்கூடிய நிகழ்வுகள் விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ரத சப்தமி அப்படிங்கிற ஒரு வைபவம், ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். அந்த சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை ரத சப்தமி அப்படிங்கிற உத்தராயண புண்ணிய காலத்தில் வடக்கு நோக்கி தெற்கிலிருந்து நகர்றதாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதனால் சூரியனுக்கு வழிபாடு நடத்தக்கூடிய அற்புதமான நிகழ்வுகள் தான் ரத சப்தமி அப்படின்னு பேர். அதுக்கு அடுத்தது 6ஆம் தேதி பிப்ரவரி மாதம் தை கிருத்திகை, முருகபெருமானை வழிபடக்கூடிய எல்லா ஆலயங்களிலையும் தை கிருத்திகை மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய அற்புதமான ஒரு பண்டிகை திருநாள். அந்த நாட்களில் முருகபெருமானை வழிபட்டு அனைவரும் முருகனுடைய அருளை பெற வேண்டுகிறோம். திரும்ப பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தைப்பூசம், ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். இந்த வருடம் தைப்பூசம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை வர்றதுனாலையும் தைப்பூசம் எல்லா ஆலயங்களிலையும் மிகச்சிறப்பாக இருந்து அதில் முருகப்பெருமானுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை நமக்கு அருள் புரிய இருக்கிறார். அனுகிரகம் அவர்கிட்டருந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு அனைவரும் தைப்பூசத்தை அனுஷ்டிக்க வேண்டுகிறோம். 12ஆம் தேதி பௌர்ணமி. பௌர்ணமி விரதம் இருக்கக்கூடியவர்கள், கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் அன்றைய தினம் கிரிவலம் செல்லலாம்.
அதைத் தொடர்ந்து 26 பிப்ரவரி சிவன் ராத்திரி, ரொம்ப சிறப்பானது. உலகம் முழுவதும் சிவன் ராத்திரியை வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி, நிகழ்வு, பண்டிகை. அருமையான ஒரு இந்த சிவன் ராத்திரி வழிபட வேண்டியது. அதன் பலனை சிவபெருமானுடைய பூரண அருளை பெற வேண்டுகிறோம். 27ஆம் தேதி அமாவாசை. அமாவாசையும் நம்ம அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் அதில் நிறைய அதை பற்றின செய்திகை தொகுப்பு நிறைய கொடுக்கலாம். மாசி மாதம் அமாவாசை, மாசி மாதத்தில் கூட சிவன் ராத்திரி, இது மாதிரியான பல நிகழ்ச்சிகளுக்கு ஒரு தனி பதிவே தரணும். இருந்தாலும் பிப்ரவரி மாதத்தில் ஏகப்பட்ட பண்டிகைகள், விசேஷங்கள் வர்றதை 4ஆம் தேதி, 6ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 26ஆம் தேதி, 26ஆம் தேதி தொடர்ச்சியாக நிறைய இறைவனை நாம் வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சிகள்லாம் அதில் வருது. ஆகையினால் அதெல்லாம் அனுஷ்டித்து எல்லா விதமான இகபர சுகங்களை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் எல்லா விதமான சுகத்தை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். பயிர்கள் நல்ல விளைச்சலை கொடுத்து விவசாய பெருமக்களை அற்புதமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தந்து நாட்டில் உள்ள ஒவ்வொரு துறையும் குறிப்பாக வியாபார அபரிமிதமான வளர்ச்சியை பெற்று இகம்பர சுகங்கள் பெற்று எல்லா விதமான நலன்களையும் பெற்று வாழ்க்கையில நிம்மதி என்ற பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகளை அனைவரும் சந்திக்க வேண்டி, பணங்காசு எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், ஆனால் பணங்காசு மட்டுமே நிம்மதியை தருவதில்லை. அந்த நிம்மதி என்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தைக்கு அதற்குரிய பலனை எல்லா மக்களும் அனுபவிக்க வேண்டும், அனுபவிப்பீர்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் உமையொரு பாகவன் இறைவனுடைய பூரணமான அருளை நீங்கள்லாம் பெற வேண்டி இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு, ஹாப்பி நியூ இயர் சொல்லக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மிக சிறந்த நிலையிலே உங்களுக்கெல்லாம் அமையும், அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து 12 ராசிகளுக்கும் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். துளாராசிக்கு எவ்வாறாக பார்க்கலாமா? துளாராசி என்பவர்களுக்கு 2025 பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்? துளாராசிக்கு அதிபதி பகவான் சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு? மீனத்தில் இருக்கிறார். பிரமாதமான நிலையில் உச்சம் பெறார். ஃபைன். மீனத்தை இங்கே துலாத்தை யார் பார்க்குறாரு? துலாத்துக்கு அஷ்டம குரு, ஒன்றும் பண்ண முடியாது. துலாத்தை யாரும் பார்க்கல. இப்போ துலாத்தை யாரும் பார்க்கல, சரி பரவாயில்ல. துலாத்துக்கு அதிபதி ஆக்சுவலாக வந்து சுக்கிரன், ராகுவோடு சம்மந்தப்படுறாரு. துலாத்துக்கு 12ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியில் புதன் இருக்கிற, புதன் வீட்டில் கேது இருக்கிறாரு.
சரி, துளாராசிக்கு 5ஆம் வீட்டில் சனி பகவான், நல்ல நேச்சர். யாரெல்லாம் துளாராசிக்காரர்கள்? சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்கள், விசாகம் 3 பாதங்கள். ஆக சித்திரை, சுவாதி, விசாகம் இவங்க துளாராசி. துளாராசி அப்படின்பது அஷ்டம குருவில் இருக்காங்க. சின்ன சின்ன இடையூறுகளை சந்திக்கணும். 9ஆம் வீட்டில் பகவான் செவ்வாய். 2க்கும் 7க்கு வேண்டிய 9ல் இருக்கிற ரொம்ப சௌக்கியம். ஆகையினால துளாராசிக்கு பலவிதமான நன்மைகளை தரக்கூடிய கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரனும் அதுக்கடுத்து செவ்வாயும் தான். சனி பகவான் உங்களுடைய தனம் சொல்லக்கூடிய 2ஆம் வீட்டை பார்க்கிறாரு, சூரியனும் பார்க்கிறாரு மாதத்தின் பிற்பகுதி. இப்போ சனி பகவான் பார்க்கறது நல்லதா? 5ல் இருக்கிற சனி நல்லதா? 5ல் கெடுதல் பண்ண மாட்டார் சனி 1. ரெண்டாவது துளாராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு, பரவாயில்ல, தப்பு இல்லை. துளாராசிக்கு 8ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் சுக்கிரன் வீடு, அந்த சுக்கிரன் வீட்டில் குரு பகவான், குரு வீட்டில் சுக்கிர பகவான். அதனால் 2 பேரும் பரிவர்த்தனை பெறுறாங்க, பயந்துக்க வேண்டாம். அஷ்டம குருனால ஏதாவது சிக்கலாக ஏற்கனவே நமக்கு வந்து 8-10 மாதமாகவே இருக்குது, அஷ்டம குரு தான் இருக்குது. ஆனால் அஷ்டம குருவில் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா, அஷ்டம குரு என்னென்ன பண்ணுங்கிறது நமக்கு இருக்க காரிய தாமதம், காரிய தடை இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இருந்திருக்கு. பொருள் தடை, பொருளாதாரத்தில் சிக்கல் இதெல்லாம் இருந்துகிட்டு தான் இருந்திருக்கு, அதெல்லாம் இல்லாமல்லாம் இல்லை. ஆனால் அதெல்லாம் நமக்கு வந்து பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்தாருன்னா, முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி மாற்றத்தை கொடுத்துச்சு உண்மை. நிறைய பேர் ஒர்க் பண்ணுறவங்க ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிது, ட்ரான்ஸ்ஃபர்னால போனீங்க, அது டெபுடேஷனில் போனீங்க, நிறைய அந்த ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்க, அந்த சிக்கலை சந்திச்சிங்க, அதெல்லாம் வந்து யதார்த்தம், இதை மாற்ற முடியாது. அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய பொருள் வருமானங்கள், பொருள் செயற்கை, அது வருமா? இந்த யதார்த்தமாக நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் அதுக்கான ரெவென்யூ, அதுக்கான மாத சம்பளம் பெற்றுட்டு தான் இருக்கீங்க. உத்தியோகத்திலேருந்து இல்லாமல் நான் வியாபாரியாக இருக்கேன் அப்படின்னா வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல சில சிக்கல்கள்லாம் உங்களுக்கு இருந்தது. குறிப்பாக அதை நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியாது, அதை பண்ணி தான் ஆகணுங்கிற சிந்தனையில் இருந்தீங்க. பொருளாதாரத்தில் நமக்கு இருக்கக்கூடிய மாற்றங்கள், அந்த மாற்றங்கள்லேருந்து இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ பொருளாதாரங்கிறது என்ன? நாம் வந்து ஒரு பெரிய லம்ஸ் அமௌண்ட்டு, அந்த லம்ஸ் அமௌண்ட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறோம். அந்த இன்வெஸ்ட் பண்ணும்போது அது நமக்கு ரிட்டர்னாக இருக்கணும், அது வந்து பலன் தர்றதாக இருக்கணும் இல்லைங்களா? அதில் சில சிக்கல்கள் உண்டு. ஏன்னா அஷ்டம குருவாக இருக்கிறவர் 6ல், அஷ்டமாதிபதி 6ல் போகிறது, 2 பேருமே ஃபைனான்ஸ் அதிபதி, குருவும் சுக்கிரனும் ஃபைனான்ஸ் அதிபதி. அப்போ பொருளுக்கான அதிபதியாக இருக்கிற காரணத்தினால அவங்களுக்கான அந்த மாதிரியான சின்ன சின்ன இடையூறுகளை தர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இடையூறுனா என்ன சார் அப்படின்னா, பணம் போய் லம்சம் முடங்கிடும். அந்த முடங்கிடுச்சு அப்படின்னா அந்த பணத்திலேருந்து நம்ம வெளியே வரணும்ல, அதில் இருக்கக்கூடிய காலதாமதம் நீங்கள் சந்திச்சே ஆகணும். பொருள் போய் தடை ஆகும். ஏன்? பஞ்சமாதிபதி யார்? சனி. அவர் எங்கே பார்க்குறாரு? உங்களுடைய 2ஆம் வீட்டை பார்க்குறாரு. 2ஆம் வீடுங்கிறது என்ன? தன்னுடைய வாக்கு, தன்னுடைய தனம். அப்போ தனத்துக்குரியவர் யார்? பகவான் செவ்வாய். எங்கே இருக்கிறாரு? 9ல் இருக்கிறார். எங்கே? மிதுனத்தில். இது என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது.
அப்போ பொருள் முடக்கம்ங்கிறது இதுதான். இப்போ லம்ஸ் அமௌண்ட்டாக மாட்டிடுச்சு, அது எனக்கு வந்து ரன்னிங் கேபிட்டலாக இல்லை, அதனால சில விதமான தொய்வு இருக்குது வியாபாரத்தில்னு சொல்லக்கூடியவர்கள் நிறையா உண்டு. அதுமாரி நான் கேட்ட இடம் கிடைக்கல, கிடைச்ச இடத்துல போனேன், எனக்கு வந்து உத்தியோகத்தில் இருக்கிற பணியில் இருக்கிற நிமித்தம் எனக்கு அதிகமாக இருக்குது, எனக்கு சில சிக்கல்கள்லாம் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் உண்டு. இதை நம்ம சந்திச்சு தான் ஆகணும், அது அன்அவாய்டபுள், அதை ஃபேஸ் பண்ணுறீங்க. ஓகே. அதேமாரி இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்க, அவங்க சனி திசையில் இருக்காங்க, சில சிக்கல்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரி, சுவாதி நட்சத்திரம் இருக்காங்க, அவங்களுடைய இயல்பான குணங்கள் நியாயமாக சுவாதி நட்சத்திரம் இருந்தால் அவங்க ராகு திசையில் தான் பார்ப்பார். ராகு, குரு, சனி, சனிக்கு அப்புறம் புதன் அப்படிங்கும்போது அந்த புதன் தசை எந்த அளவுக்கு அனுகூலம் இருக்கும் அப்படின்னா, புதன் தசையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடையூறுகள், விரையாதிபதி தசை துளாராசிக்கு நியாயமாக விரையாதிபதியாக போயிடுவார். துளாராசியை பொறுத்தவரை அவருக்கு இருக்கக்கூடிய திசைகளும் பார்க்கும்போது அவருக்கு அந்த திசைகள் சாதகம் வரும்போது ஒரு பலனை தர்றதில்லை. உதாரணத்துக்கு சுவாதி நட்சத்திர ராகு, குரு, சனி, புதன். அப்போ புதன் திசை வரும்போது எந்த அளவுக்கு அனுகூலத்தை கொடுக்குங்கிறத அங்கே நீங்கள் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ராசி பலன்கிறது நமக்கு ஒரு பொது பலனை தரக்கூடிய மாதம், மாதா மாதம் ராசி பலன் பொது பலன். இந்த பொது பலனில் எந்த அளவுக்கு நமக்கு வந்து வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளுடைய ஜனஜாதத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டரான டிசிஷன் எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஜனனஜாதத்தையும் பார்த்துக்கிறது நல்லது. துளாராசியை பொறுத்தளவில் சுக்கிரன் அனுகூலம் இல்லை. 6ல் சுக்கிரன் போகலாமா? 6ல் ஏன்னா சுபகிரகங்கள் 6ல் போகிறது அவ்வளோ விசேஷம் இல்லை. குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் போகிறது அவ்வளோ விசேஷம் இல்லை. சரி, இப்போ என்ன தான் பண்ணலாம்? ஒன்றுமே பண்ணல. ஆஸ் யூஷுவல் இப்போ வந்து குரு பகவான் சாதாரணமாக வந்துட்டே இருக்கார், ஒன்றும் குறையில்லை. அப்போ இதெல்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணணும்னா நம்ம முதல்ல திட்டமிடல்ங்கிறது மிக மிக அவசியம். அந்த திட்டமிடல்ங்கிறது என்ன? வருமானத்துக்கு தகுந்த செலவு பண்ணணும், செலவுகளை குறைக்கணும். வருமானங்களை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, அதை இன்க்ரீஸ் பண்ண முடியாது. வர்ற வருமானம் இவ்வளோ தான், அதற்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு செலவுகளை பண்ணிங்கன்னா, ஏன்னா அதுக்கு தராசு தான். நியாயமாக துளாராசிக்கு ரெண்டு பக்கமுமே சமமாக இருந்தால் அதுக்கு பேர் தராசு. ஒன்று ஏற்ற இறக்கமாக இருந்ததுன்னா ஒரு பொருள், அது ஒன்று பொருள் இருக்கிற பக்கம் இறங்கும், இல்லைன்னா தராசு கல் இருக்கிற பக்கம் இறங்கும். அப்படி இல்லாமல் இந்த பேலன்ஸாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நோ கெயின் நோ லாஸ், இதுதான் உண்மை. ஏன்னா ரெண்டு சுப கிரகங்கள், சுப பலம் பெற்ற ரெண்டு கிரகங்கள் 6, 8 போகும்பொழுது 6, 8ங்கிறது வந்து மறைவான ஸ்தானங்கிறதுனால பொருள்கள் மறையும், அப்போ தைரியங்கள் மறையும், சிந்தனைகள் நமக்கு அந்த அளவுக்கு இருக்காது. அப்போ நம்ம எடுக்கிற முடிவுகள் தவறாக போய் நிற்கும். அதனால் யோசிங்க, திட்டமிடுங்க அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் உண்மை. இதற்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதம் ரொம்ப இனிமையான நிகழ்வான நல்ல மாதமாக நிகழும். அதுதான் உண்மை. அப்போ பிப்ரவரிங்கிறது உங்களுக்கு வலுவான ஒரு வரவு இருக்கணும், வலுவாக சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் தான் அதில் டிசிஷனாக இருக்கணும். தேவை இருக்கிறவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு முக்கிய முடிவு, கல்யாணம் பண்ணணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அன்றாட வாழ்க்கையில் இருக்கிறவங்க வந்து பிரச்சனையே இல்லை. அவங்க as usual going on slow and steady. But at any cost நம்ம எங்கேயுமே வந்து பிரேக் ஆகிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய ஜனன ஜாதகத்தும் இந்த கோல்சாரத்தோடு ஒப்பிட்டு பார்த்துருக்கணும். கோல்சாரத்தில் இப்படி சொல்லிட்டீங்க சார், நீங்கள் கேட்குற பொருள் சிக்கல்ட்டீங்க, ஆனால் நான் பண்ணி தான் ஆகணும், எனக்கு இப்போ வந்து நிலம் வாங்கி தான் ஆகணும், ஒரு இந்த நிலத்தை நான் விட்டுட்டு வேற பண்ண முடியாது, எனக்கு ரொம்ப சாதகமான இடத்துல வருது, வாங்கலாமா? டெஃபினட்டாக கேளுங்க, வாங்கலான்னு சொல்லுவோம். எங்கே சொல்லுவோம்? இதில் இல்லை, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில். சரி, நான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கணும், என்ன பண்ணலாம்? டெஃபினட்டாக நீங்கள் கேளுங்க. அங்கே சோர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், என்ன மாதிரி பிளானெட்டு, என்ன லக்னம், அந்த லக்னத்துக்கு ஆதிபத்தியம் என்ன, அவர் எந்த சாரம் வாங்கியிருக்கிறாரு, எங்கே உட்கார்ந்துருக்கிறாரு, என்ன பலன் இருக்குது, என்ன பார்வை, எல்லாமே தெளிவாக சொல்லலாம். ஜோதிடம் நமக்கு மிக சிறந்த ஒரு ஊன்றுகோல், பலம் தரக்கூடிய அற்புதமான ஒரு ஈவெண்ட்டை, இன்னும் சொல்லப்போனால் இன்னும் அது எஃபெக்டிவான ஒரு நமக்கு ஒரு டூல். பயன்படுத்திங்க, அதை பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திக்கிறதுக்கான விஷயத்தை வேற ஒருத்தர் தர முடியாது, நாமளே தான் முடிவு பண்ணணும். ஜோசியர் என்ன பண்ணுவாங்க? ரிஃப்ரெஷ் பண்ணுவாங்க. இப்போ நம்மகிட்ட இருக்க அந்த ஜோசி தாற்றம் தினம் குளிக்கிற தோசி போகுது. ஆனால் அதே மாதிரி தான் ஜோதிடர் வந்து உங்களுக்கு சொல்லி தருவார், இதுதான் வழி. அதற்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும், அப்டேட் பண்ணிக்கணும், ட்ரெயின் பண்ணிக்கணும். இதுதான் உண்மை. அதில் பல பேர் பல விதமாக சொல்கிறாங்களே சார், நீங்கள் உங்கள் மைண்டுக்கு எது செட் ஆகுதுன்னு பாருங்கள் சார். நீங்கள் தானே அறிவாளி, நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இவர் சரியாக சொல்கிறாரு, இவர் சரியாக சொல்லலை, இவர் சொல்கிறது சரியில்லை, இவர் சொல்கிறது சரி, இது இந்த மாதிரிலாம் போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணுங்க. இப்போ நிறைய நண்பர்கள் என்கிட்ட வராங்க. எனக்கு தெரியும், அவர் ஏற்கனவே ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தார். யாரையும் தனிப்பட்ட முறையில் யாரையும் நான் சொல்லலை. ஒரு சராசரியாக இருந்தக்கூடிய ஒரு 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 ஊழியராக இருந்தவர், அவர் ஒரு மாத வருமானங்கிறத ஒன்று பார்த்தவர். அவர் ஜோதிடத்தை பயின்று அவர் சொல்லக்கூடியதை எதையோ ஒரு விஷயத்தை சொல்கிறதை எங்கேயோ போகக்கூடிய விஷயத்தை வச்சு ஒரு வயோதிக பருவத்தை எட்டக்கூடிய ஒரு 50-60 வயதை எட்டக்கூடியவர் எடுக்கிற முடிவு தப்பாக போகுது இல்லை? ஏன் எங்கேயோ எதையோ சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்காக உங்களுடைய வாழ்க்கையில நடக்காது. உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஹாரோஸ்கோப் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜனனகால விசேஷம் இருக்கு, பர்த் சார்ட்ல பர்த் நேச்சர் சொல்லக்கூடிய டைம் இருக்கு, அதுதான் அப்ளிகபிள் ஆகும். நீங்க என்ன பண்றீங்க, அவர் இப்படி இந்த சார் இந்த மீடியாக்கள்லாம் என்ன பண்ணுதுன்னா அவங்க டிஆர்பி ஏறணுங்கிறதுக்காக அவங்க என்னென்னோ பண்றாங்க. அதுல நீங்க ஆளாகாதீங்க, நீங்க மாட்டிக்காதீங்க. உண்மைதான். இப்போ இது பாருங்க, நானும் ஒரு சோசியல் மீடியா, நானும் இன்னைக்கு வந்து ஒரு யூடியூப்ல தான் சொல்றேன். ஏன் எனக்கு மட்டும் என்ன அக்கறை? இப்போ நீங்கள் என்கிட்டே வந்து ஜோசியம் பார்க்கணுங்கிறதுக்காக சொல்றேன்னா அந்த அடிப்படையில் நான் சொல்லலை. அது மேலே புரிஞ்சுங்க. அப்படி புரிஞ்சிக்காதவங்க தப்பாக புரிஞ்சுக்கணும், என்ன ஃபாலோ பண்ணாதீங்க. நான் ரொம்ப ப்ராக்டிக்கலாக மக்கள் நலனுக்காக சொல்கிறேன், மக்கள் நலனுக்காக சொல்கிறேன்னு உங்க நம்பிக்கை இருந்தால் என்ன ஃபாலோ பண்ணுங்க. இல்லை நான் வந்து அப்படி சொல்லலை, இவர் வந்து சுய விளம்பரம் சொல்கிறாருன்னா என்னை விட்டுருங்க, ஐசி நானும் உங்களை விட்டுறேன். எனக்கு அப்படியே அர்த்தமே இல்லை. ஏன் இந்த விளக்கம், அந்த ஏன் இந்த மீடியாக்குள்ளே இந்த ராசி பலன்கள்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, தனி வீடியோ போட்டால் நீ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. எப்படி எங்களுக்கு சொல்லும்?
என்னுடைய விஷயம் என்னென்னா, மக்களை நலன் கருதி சொல்லக்கூடியவர் தான் இந்த சிவசங்கர சர்மா. அதில் மாற்றமே கிடையாது. எனக்கு நீங்கள் தெளிவாக இருக்கணும். மக்களாகக்கூடிய அனைவருக்கும் நன்மை நடக்கணும். அவ இருக்கப்பட்டவன் இல்லாதவன் இந்த ஊரில் இருக்கான் அது எதுவுமே கிடையாது சார். எல்லாரும் ஒத்துதான். மனிதனா பிறப்பதும் அரிது அப்படின்னு சொல்றது மாதிரி மாநிலா பிறந்திருக்கிறோம் நம்ம அரிது. அதில் சரியான ஒரு வழிகாட்டுதல் நமக்கு அவசியம் தேவை. வழிகாட்டுதலே வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க, அது ரொம்ப நல்லது. உங்களுக்கு தைரியமாக நீங்கள் போங்க, யாரையும் கன்சல்ட் பண்ணாதீங்க. அப்படி வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நல்ல வழிகாட்டுதல் எடுத்துங்க. இந்த மாதிரி வழிகாட்டுதல் போகாதீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து முறையில்லாத ஒரு இதில் போயிட்டுருக்கு. கடவால் இல்லாமல் அந்த குதிரை ஓடி எங்கே போய் நிற்குன்னு எனக்கே தெரியல. ஏன்னா தப்பான நாளாக அதுலேயே ஊறி போனவன். இதை பற்றி பல ஆராய்ச்சிகள், பல ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதியிருக்கேன். அதில் எல்லாமே எனக்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா நான் எப்படி போகும், இது எதிர்காலத்தில் எந்த மாதிரிலாம் போகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும். ஆனால் 4 யுகத்துலேயும் ஜோசியம் இருந்திருக்கு, நம்பித்தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ராமாயணம் இல்லை, மகாபாரதம் இல்லை, இதிகாசம் இல்லை, புராணம் இல்லைன்னு சொல்கிறவங்க அத்தனை பேரும் எதிர்ப்பாளர்கள். அவங்கள தூக்கி போட்டுருங்க. அவங்களாம் எதுக்கு எடுத்தாலும் விதண்டாவாதம் பேசுகிறவங்க, அவங்களாம் எதுக்கும் தேவையில்லாதவர்கள். இதெல்லாம் உண்டு அப்படிங்கிறத எனக்கு எங்கள் அப்பா யார், எங்கள் அப்பா அவர் அறிமுகப்படுத்தினார், அவருடைய அப்பா, அவர் எனக்கு தாத்தா, அவருடைய அவருடைய தாத்தா அறிமுகப்படுத்துகிறார் தாத்தா, இதெல்லாம் எப்படி நம்புகிறோம்? ஸோ நம்பிக்கை தான் இதெல்லாம் உண்மை. ஆகினால எந்த மாற்றமும் இல்லை. தெளிவாக சொல்கிறேன், உங்களுடைய நன்மைகளை நீங்கள் தான் முடிவு பண்ணணும் முடிவு சொல்லி. ஏன்னா துளாராசிக்குள்ளே ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, துளாராசிங்கிறது தராசு சமமாக நீங்கள் இது வந்து நன்மை தீமைகளை நீங்கள் சரியாக பேலன்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக இந்த ராசியில் இதை சொல்கிறேன். ஏன்னா இந்த ராசிக்காரர்கள் அதை பேலன்ஸ் பண்ணணும். ஏன்னா ஒரு பக்கம் லாப நஷ்டம், நன்மை தீமை இதெல்லாம் வரதா செய்யும். நல்லவர்கள் கெட்டவர்கள் இருக்கதான் செய்வாங்க. எது வேணும் எது வேண்டாங்கிறத முடிவு பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு ராசியாக துளாராசி இருக்கிறதுனால இந்த இடத்துல சொல்கிறேன். எல்லாரும் எல்லா விதமான இகப்பர சுகங்களை பெறுவீர்கள், பெற வேண்டும். கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்கள் சரியான ஒரு பாதைக்கு போகணும். அதுக்கான எக்ஸாமினேஷன் உங்களுக்கு மார்ச்சில் வரும். நல்ல நீங்கள் கொஞ்சம் அதிகமாக எஃபர்ட்ஸ் எடுத்துங்க, அதை புட்டப் பண்ணுங்கள், ரிசல்ட் வந்துடும், மாற்றம் இல்லை. கணவன் மனைவி இருக்கக்கூடிய ஸ்மூத் ரிலேஷன்ஷிப்பை மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங்லாம் கொஞ்சம் விட்டு கொடுங்க, ஃப்ளெக்சிபிளாக இருங்க, எந்த பிரச்சனையும் வராது. நோய் நொடிகளுக்கு எந்த விதமான தொந்தரவு இல்லை. இதை யதார்த்தமாக மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீங்க. மன அழுத்தம் உங்களுக்கு பல நோய்களை தரும். அதனால் அதெல்லாம் இந்த பிப்ரவரியில் தவிர்த்துருங்க. ஒரு முறையில் அண்ணன் தம்பிங்க ஒற்றுமைகள் நியாயமாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை கொடுங்க, அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்நிய செலாவணிகள் அனுகூலமாக இருக்கும். பொருளாதாரங்கள்ங்கிறது தடைப்பட்டக்கூடிய பொருளாதாரங்கள் பொருள் முடக்கங்கிறதுக்கு உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் இது மாதிரியான ஒரு காலகட்டங்களில் புதிய முயற்சிகளுக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவம் தராமல் ஆஸ் யூஷுவல் இந்த மாதத்தை அப்படியே ரன் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வர்ற மாதங்களில் புதிய முயற்சி உங்களுக்கு கை கொடுக்கும், பலன் தரும்னு சொல்லி வாழ்த்துக்களோட வைரம் போடக்கூடியவர்கள் வைரம் அணிந்திருந்தீர்களானால் வைரம் அணியலாம், இல்லைன்னா வைரை அணியில வேண்டிய குடும்ப சூழல் இருந்தால் வைரம் அணிங்க. வெள்ளிக்கிழமையில அம்பால ராஜராஜேஸ்வரியை லலிதா பரமேஸ்வரியை வழிபடுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க சகஸ்ரநாமம் வாசிக்கலாம், இல்லைன்னா பக்கத்தில் அருகாமையில் ஈஸ்வரனில் இருக்கக்கூடிய அம்பால தரிசனம் பண்ணலாம், ரொம்ப விசேஷம்.
அதே மாதிரி கிழக்கு திசை உங்களுக்கு ரொம்ப பலனை தரக்கூடியது. பெரும்பாலும் 6, 5 உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்களாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.